So hello guys, welcome back to Engineering Designs Tamil. So today நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ப்ராப்பர்ட்டிஸை பற்றி பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ இந்த ப்ராப்பர்ட்டிஸில் என்னென்ன கமெண்ட்ஸ்லாம் நம்ம யூஸ் பண்ணுவோம், இதோட டைப்ஸ் எல்லாம் என்ன, இதை எப்படி பயன்படுத்துறது அப்படின்ற எல்லாத்தையும் வந்து நம்ம டீட்டெயிலாக பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட்டு பார்க்க போகிற கமெண்ட் என்ன அப்படின்னா ப்ராப்பர்ட்டிஸில் கலர் அப்படின்ற ஒரு கமெண்ட். ஓகேவா? ஸோ கலர் மேஜராக எது எதுக்கெலாம் நம்ம யூஸ் பண்ணுவோம் அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒன்று தான். ஸோ கலர் எதுக்கு யூஸ் பண்ணுவோம் அப்படின்னா ஒரு டிராயிங்கில் வந்து நம்ம ஒரு பார்ட்டை வந்து டிஃப்ரென்ஷியேட் பண்ணி காமிக்கிறதுக்கோ இல்லை நம்ம ரெஃபரன்ஸுக்கு எதையாவது வந்து நம்ம வச்சுக்கிறதுக்கோ நம்ம வந்து கலர் டிஃப்ரென்ஷியேட் பண்ணுவோம். ஓகேவா? டிஃப்ரென்ஷியேட் பண்ணுறதுக்கு மட்டும்தான் கலர் நம்ம பயன்படுத்துவோம். ஓகேவா? ஸோ கலரோட ஷார்ட்கட் என்ன அப்படின்னா COL enter. COL enter press பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு டேப் ஷோ ஆகும். இதில் ஃபஸ்ட்டு வந்து இண்டெக்ஸ் கலர் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ இதில் வந்து டிஃபால்ட்டாக வந்து autocad வந்து இதில் நிறையா கலர்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ணுவாங்க. ஸோ இதில் நம்ம எந்த கலர் தேவைப்படுதோ அதை நம்ம கிளிக் பண்ணி ஓகே கொடுத்தாலே அந்த கலர் வந்து டிஃபால்ட்டாக எடுத்துக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு ட்ரூ கலர் அப்படின்னு இருக்கும். ஸோ ட்ரூ கலரில் வந்து அதை வந்து நீங்கள் திக்னஸ் வந்து மாற்றிக்கலாம். அதாவது அந்த கலரை வந்து நீங்கள் இது மாதிரி ஷேடு வந்து எவ்வளோ திக்னஸில் வேணும், டார்க்காக வேணுமா இல்லை லைட்டாக வேணுமா அப்படின்ற வந்து திக்னஸ் நீங்கள் கொடுத்துக்கலாம். ஓகேவா? அதுக்கப்புறம் கலர் புக் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த கலர் புக் அப்படின்னா என்னென்னா அந்த ஒரு கலரில் வந்து ஸ்பெசிஃபிக்காக எத்தனை கலர் இருக்கோ அது எல்லா கலருமே இதில் வந்து வரும். ஸோ அந்த கலர் புக்கில் நிறையா டைப் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அதில் வந்து பேண்டோன், இதில் வந்து மெட்டாலிக் கோட்டடு, இந்த மாதிரி நிறைய கலர் கொடுத்துருப்பாங்க. ஸோ இதை நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா அந்த ஒரு கலரில், அதாவது நீங்கள் இந்த இடத்துல எந்த கலர் செலக்ட் பண்ணுறீங்களோ அதில் எவ்வளோ டிம்மு அப்புறம் பிரைட்டு அந்த மாதிரி கலர்ஸ்லாம் டிஃப்ரெண்ட் ஆகுதோ எல்லா கலருமே இதில் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அதில் வந்து RGB colour மொத்தமாக இருக்கும். ஸோ எது வேணாலும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நம்பர்ஸை பொறுத்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நம்பர் கொடுத்தும் நீங்கள் வந்து இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நார்மலாக நான் வந்து என்ன பண்ணுறேன் அப்படின்னா ஒரு மெஜெண்டா கலர் எடுத்துக்கிட்டு நான் ஓகே கொடுத்துக்கிறேன். ஸோ இப்போ நான் வந்து ஒரு லைனோ சர்க்கிளோ ட்ரா பண்ணேன் அப்படின்னா எனக்கு வந்து நான் என்ன கலர் கொடுத்தனோ அந்த கலரில் எனக்கு இருக்கும். ஓகேவா? ஸோ இதான் வந்து கலரை வந்து ப்ராப்பர்ட்டிஸ். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து இப்போ இந்த கலரை நான் வந்து சேஞ்ச் பண்ணிட்டேன் ப்ரோ, எனக்கு வந்து இது பழையபடி மாற்றணும் அப்படின்னா இப்போ வந்து நம்ம இதை பழையபடி எப்படி மாற்றுறதுன்னா மேலே இந்த இடத்துல ப்ராப்பர்ட்டிஸ்னு ஒரு ஐக்கான் இருக்கா? ஸோ இதில் வந்து ஃபஸ்ட்டாக இருக்கக்கூடிய ஆப்ஷன் வந்து கலரோட ப்ராப்பர்ட்டிஸ் தான். ஓகேவா? ஸோ இதை நீங்கள் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இதில் பை லேயர் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த பை லேயர் அப்படின்றத செலக்ட் பண்ணிங்கனாலே உங்களுக்கு டிஃபால்ட்டாக எந்த கலர் நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் யூஸ் பண்ணீங்களோ அந்த டிஃபால்ட் கலர் வந்து இதில் ஷோ ஆகும். ஓகேவா? ஸோ இதுக்கப்புறம் நீங்கள் வரையக்கூடிய சர்க்கிளோ இல்லை லைனோ வந்து டிஃபால்ட் கலரில் நீ எடுத்துகிட்டு வரும். ஓகேவா? ஸோ இப்படி தான் வந்து கலர் நம்ம வந்து சேஞ்ச் பண்ணலாம். ஸோ இன்னொரு மெத்தடும் இருக்குது. இப்போ நான் வந்து கலரை வந்து சேஞ்ச் பண்ணாமல் நான் வந்து வரைஞ்சிட்டேன். ஆனால் எனக்கு அந்த கலர் சேஞ்ச் பண்ணணும். இப்போ இதோட கலரை வந்து எனக்கு ரெட்டாவோ இல்லை எல்லோவாவோ மாற்றணும் அப்படின்னா ஒன்று, நீங்கள் இதை செலக்ட் பண்ணும்பொழுது நீங்கள் குயிக் ப்ராப்பர்ட்டிஸ் ஆனில் வச்சுருந்தீங்க அப்படின்னா இந்த குயிக் ப்ராப்பர்ட்டிஸ் ஷோ ஆகும். இதில் இந்த கலர் அப்படின்ற டேப்பில் போயிட்டு நீங்கள் மாற்றிக்கலாம். அப்படி இல்லை இந்த குயிக் ப்ராப்பர்ட்டிஸ் நீங்கள் ஆனில் வச்சில்லை அப்படின்னா ப்ராப்பர்ட்டிஸில் டேரெக்டாக அந்த கலர் ஆப்ஷன் சொன்னேன் இல்லையா, ஸோ அந்த கலர் ஆப்ஷனில் போயிட்டு நீங்கள் டேரெக்டாக என்ன கலர் வேணுமோ அதை சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ மோர் கலர்னு கொடுத்தீங்கன்னா நம்ம பழையபடி உள்ள கலர் ஆப்ஷன்ஸ் வந்து ஷோ ஆகும். கமெண்ட் மூலமாக ப்ரெஸ் பண்ணுறோம் இல்லையா, அது ஷோ ஆகும். அதில் போய்ட்டும் நீங்கள் வந்து நீங்கள் மாற்றிக்கலாம் நார்மலாக.
ஓகே, ஸோ இதான் அந்த கலரோட யூசேஜ். அதுக்கப்புறம் வந்து நெக்ஸ்ட்டு என்ன டைப் பார்க்க போகிறோம் அப்படின்னா லைன் டைப் பார்க்க போகிறோம். ஸோ நெக்ஸ்ட் ப்ராப்பர்ட்டிஸ் வந்து லைன் டைப். ஸோ லைன் டைப்போட ஷார்ட்கட் என்ன அப்படின்னா LT enter. ஓகேவா? ஸோ LTன்னு கொடுத்தீங்க அப்படின்னா லைன் டைப் எடுத்துக்கும். ஸோ LT enter கொடுத்தோன்னே இதில் ஃபஸ்ட்டாக நீங்கள் வந்து எந்த லைனுமே இதில் இருக்காது. இதில் பார்த்தீங்கன்னா மூணு லைனுமே வந்து ஒரே லைனாக இருக்கும். அதாவது ஒரே லைனாகவே நமக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. ஆனால் வந்து மூணும் பேர் வித்தியாசமாக இருக்கும். ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே இந்த கமாண்டில் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா லைன்ஸ் எல்லாம் லோட் பண்ணணும். லோட் பண்ணுறதுனா என்ன அப்படின்னா நமக்கு தேவையான லைனை எடுத்து இந்த டேப்பில் வந்து வைக்கிறது. ஓகேவா? ஸோ லோட் அப்படின்றது இந்த ஐக்கான் கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த பட்டனை நீங்கள் ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னா இதில் வந்து லைன் டைப்ஸ் எல்லாம் உங்களுக்கு வந்து ஷோ ஆகும், என்னென்ன லைன் டைப்ஸ் இருக்குது அப்படின்றதெல்லாம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ISO dash, ISO space, அப்புறம் டாட்டர் லைனு, இந்த மாதிரி டாட் லைனு, அப்புறம் டேஷ் லைனு, இந்த மாதிரி நிறைய லைன் டைப்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இதில் வந்து ஏதாவது ஒரு லைன் டைப் வந்து உங்களுக்கு தேவைப்படும் இடத்துல வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கணும். ஸோ இதெல்லாம் வந்து பர்சனலாக நீங்கள் நிறைய தெரிஞ்சுக்கோங்க இந்த லைன் டைப்ஸ் பற்றி. ஏன்னா வந்து மோஸ்ட்லி நிறையா டிசைன் ட்ராயிங்ஸில் வந்து லைன் டைப்ஸ் வச்சு நிறையா டினோட் பண்ணுவாங்க. ஓகேவா? ஸோ அந்த மாதிரி இடத்துலலாம் நீங்கள் வந்து நிறையா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஓகே, ஸோ நான் இப்போ இந்த ஏதாவது ஒரு லைன் டைப் வந்து செலக்ட் பண்ணிவிட்டு நான் ஓகே அப்படின்றத கிளிக் பண்ணுறேன். ஸோ கிளிக் பண்ண உடனே எனக்கு அந்த லைன் டைப் என்ன ஆகிடுச்சு, இந்த டேப்பில் வந்து எனக்கு ஆட் ஆகிடுச்சு இல்லையா? ஸோ ஆட் பண்ணோடனே நான் வந்து ஓகே அப்படின்றத கொடுத்துக்கிறேன். ஓகேவா? ஸோ நான் இப்போ ஓகே கொடுத்துட்டு இப்போ நான் நார்மலாக ஏதாவது ஒரு லைன் வரைகிறேன். ஓகேவா? ஸோ நம்ம ஃபஸ்ட்டு வந்து கலர் வந்து கொடுத்தோம் இல்லையா? கலர் கொடுத்தோன்னே நமக்கு என்ன ஆச்சு, ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வந்து கலர் வந்து சேஞ்ச் ஆகிடுச்சு. ஆனால் இப்போ லைன் டைப் நான் கொடுத்துருக்கேன், எனக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக சேஞ்ச் ஆகலை இல்லையா? ஏன் அப்படின்னா நம்ம LT enter கொடுக்குறோம் இல்லையா, லைன் டைப்பில் போய்ட்டு லோட் பண்ணுறோம்ல. ஸோ லோட் பண்ண பிறகு நான் கரண்ட் அப்படின்றது கொடுக்காம நான் வந்து ஓகே அப்படின்றத ப்ரெஸ் பண்ணிட்டேன். ஓகேவா? ஸோ நம்ம கரண்ட் அப்படின்றத கொடுத்து இப்போ வந்து நான் வந்து ஒரு லைன் செலக்ட் பண்ணுறேன். செலக்ட் பண்ணிட்டு கரண்ட் அப்படின்றத கொடுத்துக்கிறேன். ஓகேவா? ஸோ கரண்ட் அப்படின்றத கொடுத்துட்டு நான் ஓகே கொடுத்துட்டேன்னா இப்போ நான் வரையக்கூடிய லைன் சர்க்கிள் வந்து எனக்கு அந்த லைன் ப்ராப்பர்ட்டிஸில் இருக்கும். ஓகேவா? ஸோ இதான் வந்து லைன் டைப்போட யூசேஜ். ஓகே, ஸோ இதை நம்ம நார்மலாக மாற்றுறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா ப்ராப்பர்ட்டிஸில் நம்ம டேரெக்டாக போகிறோம். ப்ராப்பர்ட்டிஸில் வந்து இந்த இதில் வந்து மூணாவதாக இருக்கக்கூடிய ஆப்ஷன் தான் லைன் டைப்போட ப்ராப்பர்ட்டி. ஓகேவா? ஸோ இதை செலக்ட் பண்ணிவிட்டு இதுலேயும் பை லேயர் அப்படின்றத கொடுத்தீங்க அப்படின்னா இது நார்மல் லைனாக உங்களுக்கு மாறிடும். ஸோ இப்போ நான் வந்து லைன் சர்க்கிள் ட்ரா பண்ணும்பொழுது எனக்கு நார்மல் லைனாக எடுத்துக்கும். ஸோ ஓகேவா? ஸோ இது ரெண்டுமே சிம்பிளான யூசேஜ் தான். மற்றபடி நீங்கள் லைன் டைப் வந்து பர்சனலாக நிறையா தெரிஞ்சுக்கோங்க. நிறையா லைன் டைப் அவைலபிளாக இருக்குது. ஸோ நான் நெக்ஸ்ட் வந்து முடிஞ்சால் அதுக்கு ஒரு வீடியோ ட்ரை பண்ணி போடுறேன். ஓகேவா? ஓகே, ஸோ நம்ம நெக்ஸ்ட் என்ன கமெண்ட் பார்க்க போகிறோம் அப்படின்னா லைன் வெயிட் அப்படின்ற கமெண்ட் தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த லைன் வெயிட் அப்படின்றது எப்படி இருக்குன்னா, இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒரு பென்சிலில் எடுத்து நான் லைன் போடுறேன் அப்படின்னா அதோட லைனும், நான் இப்போ ஒரு மார்க்கரில் லைன் போடுறேன் அப்படின்னா அதோட லைனுக்கும் ரெண்டுத்துக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் இருக்குது பார்த்தீங்களா? அதாவது அதோட திக்னஸ் வந்து நமக்கு எப்படி இருக்குன்னா பெருசாக இருக்கும். ஓகேவா? ஸோ அதான் இந்த லைன் வெயிட் அப்படின்ற ஒரு கமெண்ட். ஓகேவா? ஸோ லைன் வெயிட்டோட ஷார்ட்கட் என்ன அப்படின்னா LW enter. So LW enter அப்படின்றது கொடுத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி லைன் வெயிட் செட்டிங்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு டேப் ஓப்பன் ஆகும். இதில் சைடில் வந்து இங்கே லைன் வெயிட்ஸ்ன்னு கொடுத்துருக்குல, ஸோ இதில் தான் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு தேவையான லைன் வெயிட்டை வந்து சூஸ் பண்ணணும்.
ஓகேவா? சூஸ் பண்ணிவிட்டு இதில் யூனிட்ஸ் ஆஃப் லிசனிங் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கோம், லிஸ்டிங் சொல்லி கொடுத்துருக்கோம். ஸோ இதில் வந்து மில்லிமீட்டர்ஸ் அப்புறம் வந்து இன்ச்சஸ் அப்படின்னு ரெண்டு டைப்பாக கொடுத்துருப்பாங்க. ஸோ இதில் வந்து மில்லிமீட்டர்ஸாக நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுவோம். ஸோ மில்லிமீட்டர் செலக்ட் பண்ணிவிட்டு இதில் டிஸ்பிளே லைன் வெயிட் அப்படின்னு கொடுத்துருக்காங்க இல்லையா? ஸோ இந்த ஒரு டிக்கை வந்து நம்ம வந்து எனேபிள் பண்ணிக்கணும். இந்த டிக்கை எனேபிள் பண்ணால் மட்டும்தான் என்ன ஆகும் அப்படின்னா நம்ம கொடுக்கக்கூடிய இங்கே லைன் டைப்ஸ் வந்து அங்கேயே அவைலபிளாக ஷோ ஆகும். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட்டு வந்து இதில் செட்டிங்ஸ் வந்து நீங்கள் வந்து லைன் வெயிட்ஸ் கொடுத்த பிறகு டிஸ்பிளே லைன் வெயிட் ஆன் பண்ண பிறகு ஓகே அப்படின்னு கொடுத்துட்டு நீங்கள் எப்போதும் போல் நார்மலாக வந்து ஒரு லைனாக சர்க்கிளோ ட்ரா பண்ணும்பொழுது அந்த லைன் வெயிட்டில் உங்களுக்கு எடுத்துக்கும். ஓகேவா? ஸோ இதை நீங்கள் நார்மலான பழைய மோடுக்கு மாற்றணும் அப்படின்னா ப்ராப்பர்ட்டிஸில் இங்கே செகண்டாக இருக்கக்கூடிய ஐக்கானில் வந்து மேலே ஸ்க்ரோல் பண்ணிங்க அப்படின்னா பை லேயர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ இதை கொடுத்துட்டீங்க அப்படின்னா இப்போ நீங்கள் வந்து எந்த லைனோ இல்லை சர்க்கிளோ ட்ரா பண்ணும்பொழுது ஸ்டாண்டர்டாக உள்ளது எடுத்துக்கும். ஸோ ப்ராப்பர்ட்டிஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இதுலேயும் போய் சூஸ் பண்ணி வச்சுக்கலாம், செலக்ட் பண்ணி சூஸ் பண்ணிக்கலாம். அப்படி அது நீங்கள் வந்து பர்மனெண்ட்டாக வந்து நீங்கள் ட்ரா பண்ணும்பொழுது அதே வேணும் அப்படின்னா கரண்ட்டு கொடுத்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ இப்படி நம்ம பயன்படுத்தலாம். ஓகே, ஸோ அடுத்தது வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா லைன் டைப் ஸ்கேல் பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ லைன் டைப்னா என்ன நம்ம பார்த்தோம்? லைன் டைப்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் லைனாக வந்து நம்ம ட்ரா பண்ணுறது தான் லைன் டைப் அப்படின்னு பார்த்தோம். லைன் டைப் ஸ்கேல் அப்படின்னு என்னன்னு பார்ப்போம். ஓகேவா? ஸோ லைன் டைப் ஸ்கேல் அப்படின்னா என்னென்னா அந்த ட்ரா பண்ண லைனை வந்து, அதாவது இப்போ நான் வந்து இப்படி ஒரு லைன் ட்ரா பண்ணியிருக்கேன். இந்த லைனை செலக்ட் பண்ணிவிட்டு நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா லைன் டைப்பில் போயிட்டு மாற்றிக்கிறேன். ஓகேவா? ஸோ இந்த டாட்டர் லைன் வந்து எனக்கு சின்னதாக இருக்குது அப்படின்னா இதோட சைஸை வந்து 2 மடங்கோ இல்லை 3 மடங்கோ பெருசு பண்ணுறது தான் ஸ்கேல் அப்படின்ற சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ லைன் டைப் ஸ்கேலோட ஷார்ட்கட் என்ன அப்படின்னா LTS enter. So LTS enter அப்படின்றத ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா லைன் டைப் ஸ்கேல் எடுத்துக்கும். இதில் பார்த்தீங்கன்னா ஸ்கேல் ஃபேக்டர் வேல்யூ வந்து நம்மளுக்கு கொடுக்க சொல்லும். ஓகேவா? ஸோ நான் இப்போ வந்து இந்த லைன் வந்து இருக்கிற சைஸை விட ஒரு மடங்கு அதிகமாகணும் அப்படின்னா 1 டைப் பண்ணி என்டர் பண்ணலாம். அது மாதிரி எனக்கு எத்தனை வேணுமோ அத்தனை டிஜிட் நம்பர் வந்து இதில் டைப் பண்ணேன் அப்படின்னா எனக்கு அந்த டிஜிட்டில் அந்த லைன் வந்து பெருசாகும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு நான் ஒரு 2 அப்படின்னு கொடுத்து நான் டைப் பண்ணுறேன். இந்த லைன் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் ஆகுதா? ஸோ இதுதான் லைன் டைப் ஸ்கேலோட யூசேஜ். இது வந்து நம்ம ஷீட் சைஸை பொறுத்து நமக்கு வந்து மாறும். ஓகேவா? இப்போ நம்ம எக்ஸாம்பிளுக்கு நம்ம வந்து 1000, 1000 அதாவது 1000, 1000ன்றது நம்ம வந்து கொடுத்துருப்போம் இல்லையா? ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம அந்த ஸ்கேல் சைஸை வந்து நம்ம கொடுத்துக்கலாம். ஓகேவா? நெக்ஸ்ட்டு நம்ம என்ன கமெண்ட் பார்க்க போகிறோம் அப்படின்னா டிரான்ஸ்பரன்சி அப்படின்ற ஒரு கமெண்ட் பார்க்க போகிறோம். ஸோ ப்ராப்பர்ட்டிஸில் ரொம்ப முக்கியமான நிறைய இடங்களுக்கு பயன்படக்கூடிய ஒரு கமெண்ட் வந்து டிரான்ஸ்பரன்சி கமெண்ட். ஓகேவா? ஸோ இந்த டிரான்ஸ்பரன்சி அப்படின்னா அதாவது ஃபோனில் பிரைட்னஸ் குறைக்கிற மாதிரி, அதாவது டிம் ஆகும், நமக்கு வந்து ஓவர் பிரைட்டாக காமிக்கிறதும் ஓவர் டிம்மாக காமிக்கிறது மாதிரி. ஓகேவா? ஸோ இந்த டிரான்ஸ்பரன்சி நம்ம எப்படி பயன்படுத்த முடியும் அப்படின்னா நம்ம ஜஸ்ட் நார்மலாக வந்து எதை நம்ம வந்து டிம்மாக காமிக்கணுமோ அதை செலக்ட் பண்ணிவிட்டு ப்ராப்பர்ட்டிஸில் இந்த இடத்துல கீழே ஆரோ மார்க் இருக்கு இல்லையா? ஸோ அதை செலக்ட் பண்ணோம் அப்படின்னா இதில் டிரான்ஸ்பரன்சின்னு ஒரு மோட்ரு கொடுத்துருப்பாங்க. ஸோ இதில் நம்ம இந்த ஆரோ மார்க் வந்து நம்ம இப்படி இன்க்ரீஸ் பண்ணுறதுனாலையும் அதோட டிரான்ஸ்பரன்சி வந்து குறையும். இதில் வந்து நம்ம வேல்யூஸும் நம்ம வந்து டைப் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து ஒரு 70 அப்படின்னு டைப் பண்ணேன் அப்படின்னா எனக்கு 70% டிரான்ஸ்பரன்சிலே இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த டிம்மாக தெரியுதா இருந்தது லைனு. ஸோ இது மாதிரி நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகேவா? ஸோ இதுதான் டிரான்ஸ்பரன்சியோட யூசேஜ். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா குயிக் செலக்ட் அப்படின்ற கமெண்ட் தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த குயிக் செலக்ட் அப்படின்னா என்னென்னா, இப்போ எனக்கு நான் ஒரு சர்க்கிள் ட்ரா பண்ணுறேன். இப்போ இந்த இடத்துல வந்து இப்படி ஒரு சர்க்கிள் ட்ரா பண்ணுறேன், இந்த இடத்துல இப்படி ஒரு சர்க்கிள் ட்ரா பண்ணுறேன். இதோட கலர் நான் என்ன பண்ணிக்கிறேன் அப்படின்னா ஒரு ரெட் கலர் கொடுத்துக்கிறேன். இதோட கலர் வந்து ஒரு எல்லோ கலர் கொடுத்துக்கிறேன். ஓகேவா? ஸோ இந்த ரெண்டு கலரை வந்து நான் சூஸ் பண்ணிட்டேன். இப்போ இந்த ரெண்டு சர்க்கிளையும் நான் என்ன பண்ணிக்கிறேன்னா மல்டிபிள் டைம்ஸ் காப்பி பண்ணி வச்சுக்கிறேன். ஓகேவா? இப்போ பார்த்தீங்கன்னா நான் இப்படி காப்பி பண்ணி வச்சுக்கிறேன். இதில் எனக்கு வந்து ரெட் கலரை மட்டும் செலக்ட் பண்ணணும், இல்லை எல்லோ கலரை மட்டும் செலக்ட் பண்ணணும் அப்படின்னா நம்ம நார்மலாக அப்படி ஒன்று ஒன்றா செலக்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப டைம் எடுத்துக்கும். ஸோ ஓகேவா? ஸோ இது எல்லாத்தையும் நம்ம வந்து ஒரு ஃபில்ட்ரு மாதிரி போட்டு தனியாக செலக்ட் பண்ணுறோம். ஓகேவா? அதுக்கான யூசேஜ் அது நம்ம அப்படி செலக்ட் பண்ணணும் அப்படின்னா இந்த கமாண்டை தான் நம்ம வந்து பயன்படுத்தணும். ஓகேவா? ஸோ இந்த கமாண்டோட ஷார்ட்கட் வந்து QSE enter. So quick செலக்ட்னு எழுதி QXE enter அப்படின்னு டைப் பண்ணிங்க அப்படின்னா குயிக் செலக்ட் வந்து உங்களுக்கு ஷோ ஆகும். ஸோ இதை செலக்ட் பண்ணிவிட்டு இதில் ஃபஸ்ட்டு அப்ளை டு அப்படின்னு இருக்க இடத்துல என்டையர் டிராயிங், அதாவது இப்போ உங்களுக்கு ஒரு ஸ்பெசிஃபிக்காக ஒரு பார்ட்டு தேவை அப்படின்னா உங்களுக்கு வந்து ஸ்பெசிஃபிக் டிராயிங் வந்து நீங்கள் வந்து செலக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ இதை வந்து என்டையர் டிராயிங்னு கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒட்டு மொத்தமாக நீங்கள் வந்து அந்த பேப்பரில் என்னென்ன டிராயிங்லாம் வச்சுருக்கீங்களோ அதில் இருக்கக்கூடியதை வந்து ஃபில்ட்ரு பண்ணுற மாதிரி. ஓகேவா? ஸோ இந்த என்டையர் டிராயிங் அப்படின்றத கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து இந்த ஆப்ஜெக்ட் டைப் அப்படின்ற இடத்துல வந்து மல்டிபிள் அப்படின்றதே இருக்கலாம். இது நார்மலாக எல்லாத்துலேயும் உள்ளது தான். அதுக்கப்புறம் வந்து ப்ராப்பர்ட்டிஸ் அப்படின்னு இருக்கு இல்லையா? ஸோ இந்த ப்ராப்பர்ட்டிஸ்ன்ற இடத்துல கலர், அப்புறம் layer, line type, line type scale அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ இதில் வரிசையாக நிறைய செட்டிங்ஸ் இருக்கும். ஸோ இதில் நம்ம வந்து என்னென்ன ப்ராப்பர்ட்டிஸ்லாம் பார்த்துருக்கோம், கலர் பார்த்துருக்கோம், லைன் டைப்னு என்னென்னு பார்த்துருக்கோம், லைன் டைப் ஸ்கேல்னு என்னென்னு பார்த்துருக்கோம், லைன் வெயிட் பார்த்துருக்கோம், டிரான்ஸ்பரன்சின்னு என்னென்னு பார்த்துருக்கோம். ஸோ அதில் எக்ஸ்ட்ரா வந்து ஹைப்பர் லிங்க் அப்புறம் லேயர்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஸோ இது நம்ம லாஸ்ட்டாக வந்து பார்க்கலாம். ஓகேவா? ஸோ இது அடுத்தடுத்த சாப்டரில் நம்ம வந்து கற்றுக்கலாம். ஓகேவா? ஸோ இப்போ நான் கலர்னு எக்ஸாம்பிள் கொடுத்துக்கிறேன். ஏன்னா நான் கலர் தான் இல்லையா இங்கே டிஃப்ரென்ஷியேட் பண்ணியிருக்கேன் இல்லையா? ஸோ கலர்னு கொடுத்து இங்கே ஆப்ரேட்டர்ஸில் ஈக்குவல் அப்படின்னு கொடுத்துக்கிறேன். ஓகேவா? ஸோ இந்த ஈக்குவல் அப்படின்றது கொடுத்துட்டேன் அப்படின்னா எனக்கு அந்த கலர் மட்டும் ஸ்பெசிஃபிக்காக செலக்ட் ஆகும். ஓகேவா? இதே வந்து நாட் ஈக்குவல்னு கொடுத்துட்டேன் அப்படின்னா அது எனக்கு செலக்ட் ஆகாது. ஓகேவா? ஸோ ஆப்ரேட்டரில் நான் வந்து ஈக்குவல் கொடுத்துக்கிறேன். அப்புறம் வேல்யூ அப்படின்ற இடத்துல வந்து என்ன கலர் எனக்கு தேவையோ அந்த கலரை நான் வந்து கிளிக் பண்ணிக்கிறேன். ஸோ இப்போ வந்து எனக்கு ரெட்டை தான் பிரிக்கணும் அப்படின்னா ரெட்டை செலக்ட் பண்ணிக்கிறேன். எல்லோ பிரிக்கணும்னா எல்லோ செலக்ட் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ அதை செலக்ட் பண்ணிவிட்டு இதில் how to அப்ளைன்னு இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அந்த how to அப்ளைல include in new selection set அப்படின்றத நான் கொடுத்தேன் அப்படின்னா எனக்கு என்ன டிஃப்ரென்ஸ் ஆகுதுன்னு பார்ப்போம். ஓகே, நான் வந்து include in new selection set அப்படின்றத கொடுத்துட்டு ஓகே கொடுத்துக்கிறேன். இப்போ எனக்கு என்ன ஆகுது அப்படின்னா நான் வந்து எந்த கலரை பிரிக்கணும்னு நினச்சனோ எனக்கு அது மட்டும் டோட்டலாக செலக்ட் ஆகுது. இப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா நம்ம வந்து மூவோ இல்லை காப்பியோ ஏதோ ஒன்று வந்து நம்ம பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நான் வந்து மூவ் பண்ணுறேன், எம் என்டர் கொடுத்துட்டு நான் இப்போ இதை மட்டும் தனியாக பிரித்து எடுக்கணும்னா ஈஸியாக நம்மளால் எடுக்க முடியும். ஓகேவா? ஸோ இதான் வந்து குயிக் ஃபில்டரோட யூசேஜ். ஸோ இதில் வந்து இன்னொரு டைப் இருக்குது. ஸோ வந்து QSE enter கொடுத்துட்டு இதில் வந்து ரெட் கலர் ஈக்குவல் அப்புறம் மல்டிபிள்லாம் கொடுத்த பிறகு how to அப்ளைல exclude from new selection set அப்படின்னு இருக்கா. ஸோ இதை கொடுத்துட்டு நான் ஓகே கொடுத்தேன்னா நான் எந்த கலர் கொடுத்தனோ அதை தவிர்த்துட்டு மற்ற எல்லாமே செலக்ட் ஆகும். ஓகேவா? ஸோ இப்படி நம்ம இந்த கமெண்ட் வந்து யூஸ் பண்ணலாம். ஓகே, ஸோ இப்போ நான் QSE என்ட்ரில் இதில் நீங்கள் நிறைய டைப்ஸ்லாம் வந்துருக்கு. இதெல்லாம் நீங்கள் வந்து யூஸ் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகே, யூஸ் பண்ணி பார்த்துட்டு நிறைய ப்ராக்டிஸ் பண்ணுங்கள் நீங்களே. ஓகே, ஸோ நம்ம லாஸ்ட்டாக என்ன கமெண்ட் பார்க்க போகிறோம் அப்படின்னா ஃபில்டர் அப்படின்ற ஒரு கமெண்ட் தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஃபில்டர்னால் என்னென்னா, இப்போ நான் வந்து கலர் அப்படின்றத பொறுத்த வரைக்கும் நான் வந்து ஈஸியாக பிரிச்சுட்டேன். இப்போ நான் வந்து ஒரு சர்க்கிள் கொடுக்குறேன். சர்க்கிளில் ரேடியஸ் சர்க்கிள் செலக்ட் பண்ணிக்கிறேன். ஸோ இப்போ வந்து நான் ரேடியஸில் வந்து ஒரு 100 ரேடியஸ் கொடுத்துக்கிறேன் ஒரு சர்க்கிள். இன்னொரு சர்க்கிள் வந்து ஒரு 20 ரேடியஸ் கொடுத்துக்கிறேன். இப்போ இதை நான் என்ன பண்ணிக்கிறேன் அப்படின்னா மல்டிபிள் டைம்ஸ் காப்பி பண்ணி வச்சுக்கிறேன். ஓகேவா? ஸோ மல்டிபிள் டைம் காப்பி பண்ணும் பொழுது இதில் எந்த சர்க்கிள் எங்கே இருக்குன்னு எனக்கு தெரியாது. ஆனால் இதோட ரேடியஸ் மட்டும் எனக்கு நல்லா தெரியும். ஒன்று வந்து 100, இன்னொன்று வந்து 20 அப்படின்னு தெரியும் இல்லையா? ஸோ இப்போ நம்ம இதை ஸ்ப்ளிட் பண்ணி எடுக்கணும், பிரித்து எடுக்கணும் அப்படின்னா இந்த ஃபில்டர் அப்படின்ற ஒரு மெத்தடை யூஸ் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். ஓகேவா? ஸோ இந்த ஃபில்டரோட ஷார்ட்கட் என்ன அப்படின்னா FI enter. So FI enter கொடுத்தோன்னே இதில் ஏதாவது ஒரு லெட்டர் இங்கே எழுதியிருந்தாலோ, இப்போ எக்ஸாம்பிளுக்கு நான் இதை வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இங்கே வந்து நமக்கு வந்து ஏதாவது ஒரு லெட்டர் எழுதி நமக்கு இங்கே வந்து ஏற்கனவே ஒரு ஃபில்டர் வந்து இங்கே ஆட் ஆகி இருக்குது அப்படின்னா அது நமக்கு தேவையில்லாத பட்சத்தில் நம்ம என்ன பண்ணிக்கணும்னா அதை கிளிக் பண்ணி டெலிட்டோ இல்லை கிளியர் லிஸ்ட்டோ நம்ம வந்து கொடுத்துக்கணும். ஓகேவா? ஸோ இப்போ நான் கிளியர் லிஸ்ட் கொடுத்துட்டேன் அப்படின்னா அது எனக்கு மொத்தமாக போயிடும். ஓகேவா? ஸோ இது நம்ம பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் செலக்ட் ஃபில்டர் அப்படின்ற இந்த ஒரு இடத்துல கீழே இந்த ஆரமாக கிளிக் பண்ணேன் அப்படின்னா இதில் நமக்கு நிறைய டைப் வந்து ஃபில்டர்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இதில் நம்ம என்ன யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா சர்க்கிள் சென்டரு, சர்க்கிள் ரேடியஸு, அப்புறம் கலர். நம்ம கலர் பார்த்தோம் இல்லையா? ஸோ அதுவும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஆர்க்கு சென்டர் யூஸ் பண்ணிக்கலாம், ஆர்க் ரேடியஸ்லாம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது நீங்கள் மேக்ஸிமம் அதிகமாக பயன்படுத்துகிற மாதிரி இருக்காது. மேபி இதில் வந்து இந்த லேயர் அப்படின்லாம் இருக்கலாம், layer, hatch, hatch pattern name, ellipse, ellipse centre, இதெல்லாம் நம்ம ஆல்ரெடி பார்த்துருப்போம். ஸோ இதெல்லாம் நீங்கள் வந்து யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ மேபி ஒரு சில இடத்துல இதெல்லாம் வந்து பயன்படலாம். ஆனால் வந்து நம்ம இந்த ஹேட்ச் பேட்டர்ன் இதெல்லாம் நம்ம வந்து அதிகபட்சமாக நம்ம வந்து பயன்படுத்தக்கூடிய கமெண்ட் தான். ஓகே, ஸோ இதில் நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சர்க்கிள் ரேடியஸ். ஸோ இதை நான் கிளிக் பண்ணிக்கிறேன். இதை கிளிக் பண்ணிவிட்டு இந்த எக்ஸோட வேல்யூவில் வந்து எவ்வளோ ரேடியஸை நம்ம வந்து பிரிக்க போகிறோம் அப்படின்றத நம்ம கொடுக்கணும். இப்போ எனக்கு இதில் 20 ரேடியஸை நான் பிரிக்க போகிறேன் அப்படின்னா 20ன்னு கொடுத்து நான் என்ட்ரு பண்ணிக்கிறேன். ஸோ என்ட்ரு பண்ண பிறகு இதில் ஆட் டு லிஸ்ட் அப்படின்றத கொடுத்தேன் அப்படின்னா எனக்கு 20 ரேடியஸ் சர்க்கிளை வந்து பிரித்து எடுக்க போகிறோம். அதாவது சர்க்கிள் ரேடியஸ் வந்து 20, ஆப்ஜெக்ட் வந்து சர்க்கிள். ஸோ இது நமக்கு எடுத்துக்கும். ஓகேவா? ஸோ இது எடுத்த பிறகு நான் அதில் வந்து அப்ளை அப்புறம் வந்து க்ளோஸ் பண்ணிக்கிறேன். ஸோ இப்போ நமக்கு பாக்ஸ் மாதிரி ஒரு ஐக்கான் காமிக்குதா? ஸோ இது என்ன மீனிங் அப்படின்னா நம்ம டோட்டலாக செலக்ட் பண்ணணும்னு அர்த்தம். ஓகேவா? ஸோ நம்ம வந்து டோட்டலாக அப்படி செலக்ட் பண்ணுறேன். செலக்ட் பண்ணோன்னா நமக்கு எது மட்டும் வந்து பிளிங்க் ஆகுது, நமக்கு அந்த 20 ரேடியஸ் மட்டும் நமக்கு வந்து செலக்ட் ஆகுதா? ஸோ இதை செலக்ட் பண்ண பிறகு ஒரு என்டர் கொடுத்தேன் அப்படின்னா அது டோட்டலாக எனக்கு செலக்ட் ஆயிரும். ஸோ இதுக்கப்புறம் நம்ம மூவோ காப்பியோ நம்ம வந்து எந்த கமெண்ட் யூஸ் பண்ணி நம்ம யூஸ் பண்ணணுமோ அதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ இதுதான் இந்த கமெண்டோட யூசேஜ். ஸோ நல்லா யூஸ் பண்ணி பாருங்கள். எல்லா கமெண்ட்ஸையும் வந்து ரிப்பீட்டடாக நீங்கள் யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி பார்க்க பார்க்க தான் அதோட ஃப்ளோ வந்து கிடைக்கும். ஒரு ஒர்க் ஃப்ளோ கிடைச்சிருச்சு அப்படின்னா நீங்கள் அதில் வந்து நல்லா ஃபாஸ்ட்டாக யூஸ் பண்ணலாம்.
ஓகேவா? ஸோ நிறைய டயக்ராம்ஸ்லாம் வந்து நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள், ஓனாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஒரு கமாண்ட் நடத்திட்டோம் அப்படின்னா அந்த கமாண்டை வச்சு நம்ம என்ன டயக்ராம் யூஸ் பண்ணலாம் அப்படின்றதையும் பாருங்கள். நாங்களும் வந்து கமெண்ட்ஸ்லாம் வந்து நாங்கள் வந்து சொல்லி ஒரு டயக்ராம் வந்து உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் நான் வந்து போட ட்ரை பண்ணுறேன். ஓகேவா? ஸோ நம்ம வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. ஸோ உங்களுக்கு நடத்துகிற கிளாஸ்லாம் வந்து ரொம்ப புரியும்னு நினைக்கிறேன். ஸோ புரியலை அப்படின்னா மறுபடியும் மறுபடியும் வீடியோ பாருங்கள். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். So this is Dayalan, thank you.